அனைவருக்கும் வணக்கம். 11ஆம் வகுப்பு தமிழ் இயல் 10 நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதோட 11ஆம் வகுப்பு தமிழ் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக இது ஒரு சின்ன லெசன் தான். 101 கொஷின் வந்து இதுலேருந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். Line by line question plus book back question. So என்னென்ன லெசன் இருக்குன்னு பாருங்கள். தாகூரின் கடிதங்கள், ஒவ்வொரு புள்ளையும் இன்குலாப், மனோன்மணியம் பெ. சுந்தரனார், செவ்வி நர்த்தகி நடராஜ், மெய்த்திருத்தம். ஸோ இந்த மெய்த்திருத்தம் மட்டும் நம்ம வந்து பார்க்க மாட்டோம். மீதி இருக்கக்கூடிய இது எல்லாமே நம்ம கொஷின் வந்து பார்க்க போகிறோம். நம்ம 11th 12த்துக்கு தமிழ் புத்தகம் வந்து வெளியிட்டிருக்கோம். ஸோ புக்ஸு தேவை அப்படின்றவங்க நீங்கள் வந்து வாங்கி படிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கொஷின் தான் புத்தகமாக வெளியிட்டிருக்கோம். ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தாகூரின் கடிதங்கள். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கிழக்கு வங்காளத்தின் பெரிய நதி எது அப்படின்னா பத்மா. கிழக்கு வங்காளத்தின் பெரிய நதி வந்து பத்மா. பியாலை என்று அழைக்கப்படும் மரம் எங்கு உள்ளது? எங்கன்னா சாந்திநிகேதன். பியால என்று அழைக்கப்படும் மரம் எங்கு உள்ளது? சாந்திநிகேதன். மூன்றாவது கொஷின் பொறுத்துக. ஸோ டைரெக்டாக கொடுத்துருக்கோம். புறாக்கண்ணி கபோதாட்சி, மயில் விழியால் மயூராட்சி, விருப்புடையால் இச்சாமதி, தாமசீகம் மெட்டீரியலிசம். தாமசீகம் மெட்டீரியலிசம். புறாக்கண்ணி வந்து கபோதாட்சி, மயில் விழியால் மயூராட்சி, விருப்புடையால் இச்சாமதி, தாமசிகம் மெட்டீரியலிசம். பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா தாகூர். பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் என்று அழைக்கப்படுபவர் வந்து தாகூர். கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசி என்று அழைக்கப்படுபவர் வந்து தாகூர். கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசி என்று அழைக்கப்படுபவர் வந்து தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் எந்த வயதில் கவிதைகள் எழுதத் தொடங்கினார்? எந்த வயது அப்படின்னா 16வது வயதில் கவிதை எழுதத் தொடங்கினார். தாகூர் கீதாஞ்சலி என்ற நூலின் ஆங்கில மொழிபெயர்ப்பு இலக்கியத்திற்காக நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எந்த வருஷம்னா 1913. அதாவது தாகூரின் கீதாஞ்சலி என்ற நூலின் ஆங்கில மொழிபெயர்ப்பு இலக்கியத்திற்காக நோபல் பரிசு பெற்ற ஆண்டு தான் 1913. 1919 நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் படுகொலை கண்டித்து தமக்கு வழங்கப்பட்ட சர் பட்டத்தை துறந்தவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். 1919 நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து தமக்கு வழங்கப்பட்ட சர் பட்டத்தை துறந்தவர் ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய நூல்களின் எண்ணிக்கை 2000த்திற்கும் மேற்பட்ட இசை பாடல்கள், 1000த்திற்கும் மேற்பட்ட கவிதைகள், ஏறக்குறைய 20 பெரு நாடகங்கள், குறு நாடகங்கள், 8 நாவல்கள், 8ற்கும் மேற்பட்ட சிறுகதை தொகுப்புகள்.
10வது கொஷின், ரவீந்திரநாத் தாகூர் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவிய ஆண்டு 1921. ரவீந்திரநாத் தாகூர் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவிய ஆண்டு 1921. குருதேவ் என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்பட்டவர் யார்னா ரவீந்திரநாத் தாகூர். குருதேவ் என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்பட்டவர் ரவீந்திரநாத் தாகூர். இந்தியாவின் நாட்டுப்பண்ணான ஜனகணமன என்ற பாடலை இயற்றியவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். இந்தியாவின் நாட்டுப்பண்ணான ஜனகணமன என்ற பாடலை இயற்றியவர் வந்து ரவீந்திரநாத் தாகூர். அமர் சோனார் பங்களா என்ற தாகூரின் பாடல் எத்தேசத்தின் நாட்டுப்பண்ணாக இன்றும் பாடப்பட்டு வருகிறது? ஸோ எந்த தேசம்னா வங்காளதேசம். அமர் சோனார் பங்களா என்ற தாகூரின் பாடல் எத்தேசத்தின் நாட்டுப்பண்ணாக இன்றும் பாடப்பட்டு வருகிறது? வங்காளதேசம். தாகூரின் கடிதங்கள் எனும் நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்னா தானா குமாரசாமி. தாகூரின் கடிதங்கள் எனும் நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் தானா குமாரசாமி. தானா குமாரசாமி அவர்களுக்கு தமிழ் வங்க மொழிகளுக்கு அவர் ஆற்றிய தொண்டை பாராட்டி நேதாஜி இலக்கிய விருது வழங்கி சிறப்பித்த அரசு எது அப்படின்னா வங்காள அரசு. தானா குமாரசாமி அவர்களுக்கு தமிழ் வங்க மொழிகளுக்கு அவர் ஆற்றிய தொண்டை பாராட்டி நேதாஜி இலக்கிய விருது வழங்கி சிறப்பித்த அரசு வந்து வங்காள அரசு. ஸோ நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு புள்ளையும் பார்க்கலாம். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்ற பாடலை இயற்றியவர் யாருன்னா பாரதியார். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்ற பாடலை இயற்றியவர் வந்து பாரதியார். தம் எழுத்துக்கள் எளிய மக்களுக்கானவை எனும் உறுதியுடன் எண்ணம், சொல், செயல் என்ற மூவகையிலும் நின்று வாழ்ந்தவர் யாருன்னா இன்குலாப். தம் எழுத்துக்கள் எளிய மக்களுக்கானவை எனும் உறுதியுடன் எண்ணம், சொல், செயல் என்ற மூவகையிலும் நின்று வாழ்ந்தவர் வந்து இன்குலாப். ஒவ்வொரு புள்ளையும் பெயர் சொல்லி அழைப்பேன், பறவைகளோடு எல்லை கடப்பேன் என்ற பாடலை இயற்றியவர் வந்து இன்குலாப். ஒவ்வொரு புள்ளையும் பெயர் சொல்லி அழைப்பேன், பறவைகளோடு எல்லை கடப்பேன் என்ற பாடலை இயற்றியவர் வந்து இன்குலாப். கூவும் குயிலும் கரையும் காகமும் விரியும் எனது கிளைகளில் அடையும் என்ற பாடலை இயற்றியவர் வந்து இன்குலாப். கூவும் குயிலும் கரையும் காகமும் விரியும் எனது கிளைகளில் அடையும் என்ற பாடலை இயற்றியவர் வந்து இன்குலாப். சுவரில்லாத முகங்களில் விழிப்பேன், மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன் என்ற பாடலை இயற்றியவர் வந்து இன்குலாப். சுவரில்லாத முகங்களில் விழிப்பேன், மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன் என்ற பாடலை இயற்றியவர் வந்து இன்குலாப். இன்குலாப்பின் இயற்பெயர் வந்து சாகுல் அமீது. இன்குலாப்பின் இயற்பெயர் வந்து சாகுல் அமீது.
ஒவ்வொரு புள்ளையும் பெயர் சொல்லி அழைப்பேன் என்ற பெயரில் யாருடைய கவிதையை முழுமையாக தொகுக்கப்பட்டுள்ளது? ஸோ யாருடைய கவிதைனா இன்குலாப்புடைய கவிதை. ஒவ்வொரு புள்ளையும் பெயர் சொல்லி அழைப்பேன் என்ற பெயரில் யாருடைய கவிதை முழுமையாக தொகுக்கப்பட்டுள்ளது? இன்குலாப் கவிதை. இன்குலாப்பின் மரணத்திற்கு பின் அவர் உடல் அவர் விருப்பப்படி எந்த மருத்துவக் கல்லூரிக்கு கொடையாக அளிக்கப்பட்டது? ஸோ எந்த மருத்துவக் கல்லூரினா செங்கை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு கொடையாக அளிக்கப்பட்டது. இன்குலாப்பின் மரணத்துக்கு பின் அவரது உடல் அவர் விருப்பப்படி செங்கை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு கொடையாக அளிக்கப்பட்டது. மனோன்மணியம் ஒரு முக்கியமான ஒரு பாடம். ஒரு நிறைய கொஷின் இதிலேருந்து வந்து கேட்டிருக்காங்க. கொஷின் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி. ஸோ 24வது கொஷின் பாருங்கள். மனோன்மணியம் தோன்றிய நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி. இதுவே ஒரு கொஷினாக கேட்டிருக்காங்க. மனோன்மணியம் வந்து தோன்றிய நூற்றாண்டு வந்து 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி. மொழி பற்றியும் நாட்டுப்பற்றையும் வீர உணர்வையும் ஊட்டுவதாக திகழும் நூல் வந்து மனோன்மணியம். மொழி பற்றியும் நாட்டுப்பற்றையும் வீர உணர்வையும் ஊட்டுவதாக திகழும் நூல் வந்து மனோன்மணியம். தமிழனை பெற்ற நல்ல அணிகலன் என போற்றப்படும் நூல் வந்து மனோன்மணியம். தமிழனை பெற்ற நல்ல அணிகலன் என்று போற்றப்படும் நூல் வந்து மனோன்மணியம். நாடகத்துறைக்கு தமிழ் நூல்கள் இல்லையே என்ற குறையினை தீர்க்க வந்த நூல் வந்து மனோன்மணியம். நாடகத்துறைக்கு தமிழ் நூல்கள் இல்லையே என்ற குறையினை தீர்க்க வந்த நூல் வந்து மனோன்மணியம். காப்பிய இலக்கணம் முழுவதும் நிரம்பிய நூலாக விளங்கும் நூல் வந்து மனோன்மணியம். காப்பிய இலக்கணம் முழுவதும் நிரம்பிய நூலாக விளங்கும் நூல் வந்து மனோன்மணியம். மனோன்மணிய நாடகத்தில் சுந்தர முனிவர் சுரங்கம் அமைக்கும் பணியை யாருக்கு அளித்திருந்தார்? ஸோ யாருக்குன்னா நடராஜன். மனோன்மணிய நாடகத்தில் சுந்தர முனிவர் சுரங்கம் அமைக்கும் பணியை யாருக்கு அளித்திருந்தார்? நடராஜன். காலையில் கடிநகர் கடந்து நமது வேலை முடிக்குதும் வேண்டின் விரைவாய் இன்று இரா முடிக்கினும் முடியும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து மனோன்மணியம். காலையில் கடிநகர் கடந்து நமது வேலை முடிக்குதும் வேண்டின் விரைவாய் இன்று இரா முடிக்கினும் முடியும் என்ற பாடல் வந்து மனோன்மணியம். இதோ இக்கரை முளைத்த இச்சிறுபுல் சாததன் குறிப்போடு சாறுதல் காண்டி என்ற பாடல் வந்து இடம்பெற்றுள்ள நூல் வந்து மனோன்மணியம். இதோ இக்கரை முளைத்த இச்சிறுபுல் சதாதன் குறிப்போடு சாறுதல் காண்டி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து மனோன்மணியம். ஓகே நாங்குள் புழுவே உன் பாடு ஓவா பாடே உணர்வேன் உணர்வேன் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து மனோன்மணியம். ஓகே நாங்குள் புழுவே உன் பாடு ஓவா பாடே உணர்வேன் உணர்வேன் என்ற பாடல் வந்து மனோன்மணியம்.
சொல்லும் பொருளும். கடிநகர் காவல் உடைய நகரம். கடிநகர் வந்து காவல் உடைய நகரம். காண்டி அப்படின்னா காண்க. பூம்பராகம் பூவில் உள்ள மகரந்தம். பூம்பராகம் பூவில் உள்ள மகரந்தம். ஆசு இலா அப்படின்னா குற்றம் இல்லாத. ஆசு இலானா குற்றம் இல்லாத. தோட்டி அப்படின்னா துரட்டி. தோட்டினா துரட்டி. அயம் அப்படின்னா ஆடு குதிரை. அயம்னா ஆடு குதிரை. புக்க விட்டுனா போக விட்டு. புக்க விட்டுனா போக விட்டு. சீரிய தூளி அப்படின்னா நுண்ணிய மணல். சீரிய தூளி நுண்ணிய மணல். சிறுகால் வாய்க்கால். சிறுகால்னா வாய்க்கால். பரல் அப்படின்னா கல். பரல்னா கல். முன்னீர் மடு கடலாகிய நீர்நிலை. முன்னீர் மடுனா கடலாகிய நீர்நிலை. அண்டயோனி அப்படின்னா ஞாயிறு. அண்டயோனினா ஞாயிறு. சாடு அப்படின்னா பாய். ஈட்டியது சேகரித்தது. எழிலினா மேகம். எழில்னா மேகம். நாங்குல் புழு அப்படின்னா மண்புழு. நாங்குல் புழு மண்புழு. பாடு அப்படின்னா உழைப்பு. பாடுனா உழைப்பு. ஓவா அப்படின்னா ஓயாத. வேதித்து அப்படின்னா மாற்றி. ஓவானா ஓயாத, வேதித்துனா மாற்றி. இலக்கண குறிப்பு. கடிநகர் சாலத்தகும் ரெண்டுமே வந்து உரிச்சொற்றொடர்கள். கடிநகர் சாலத்தகும் உரிச்சொற்றொடர்கள். உருட்டி என்பது வினையெச்சம். பின்னிய முளைத்த இது ரெண்டுமே பெயரெச்சங்கள். பின்னிய முளைத்த இது ரெண்டும் பெயரெச்சங்கள். இளமுகம் நல்லூன் சிறுபுல் இது வந்து பண்பு தொகைகள். இளமுகம் நல்லூன் சிறுபுல் வந்து பண்பு தொகைகள். பேரழகு முன்னீர் நன்மன் இதுவும் பண்பு தொகைகள். பேரழகு முன்னீர் நன்மன் வந்து பண்பு தொகைகள். பூக்குலை இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பூக்குலை இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. தேன் துளி இரு பெயரொட்டு பண்பு தொகை. தேன் துளி இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஆசிலா ஓவா ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சங்கள். ஆசிலா ஓவா ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சங்கள். ஏகுமின் ஏவல் பன்மை வினைமுற்று. ஏகுமின் வந்து ஏவல் பன்மை வினைமுற்று. பார்த்து பார்த்து நில் நில் உழுது உழுது அடுக்கு தொடர்கள். பார்த்து பார்த்து நில் நில் உழுது உழுது அடுக்கு தொடர்கள். வாய்க்கால் இலக்கண போலி. வாய்க்கால் என்பது இலக்கண போலி. செய்தொழில் அலைகடல் வீழுருவி வினைத்தொகைகள். செய்தொழில் அலைகடல் வீழுருவி வந்து வினைத்தொகைகள். மலையலை குகை முகம் உவமைத் தொகைகள். மலையலை குகை முகம் உவமைத் தொகைகள். நெரு நெரு இரட்டை கிளவி. நெரு நெரு இரட்டை கிளவி. புல்புழு ராப்பகல் உம்மை தொகைகள். புல்புழு ராப்பகல் வந்து உம்மை தொகைகள். காலத்தச்சன் வந்து உருவகம். காலத்தச்சன் வந்து உருவகம். ஏகுதி ஏவல் ஒருமை வினைமுற்று. ஏகுதி வந்து ஏவல் ஒருமை வினைமுற்று.
புழுக்களும் பூச்சியும் எண்ணுமை. புழுக்களும் பூச்சியும் வந்து எண்ணுமை. தங்குதல் வந்து தொழில் பெயர். தங்குதல் வந்து தொழில் பெயர். ஸோ நெக்ஸ்ட்டு தமிழ் நாடக இலக்கண நூல்கள் ஒரு முக்கியமான கொஷின் இது. அகத்தியம், குணநூல், கூத்த நூல். தமிழ் நாடக நூல் இலக்கண நூல்கள் வந்து அகத்தியம், குணநூல், கூத்த நூல். சந்தம் சயந்தம் செயன்முறை. சந்தம் சயந்தம் செயன்முறை. செய்ற்றியம் முறுவல் மதிவாணனார் நாடக இலக்கண நூல் நாடகவியல். செய்ற்றியம் முறுவல் மதிவாணனார் நாடக இலக்கண நூல் நாடகவியல். முளைத்த பகுபத உறுப்பிலக்கணம். முளை ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் அ. முளை வந்து பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, ஆ பெயரெச்ச விகுதி. ஏகுமின் பகுபத உறுப்பிலக்கணம். ஏகு ப்ளஸ் மீன் பிரிக்கலாம். ஏகு வந்து பகுதி, மின் வந்து ஏவல் வினைமுற்று விகுதி. விடுத்தனை பகுபத உறுப்பிலக்கணம். விடு ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் அன் ப்ளஸ் ஐ அப்படின்னு பிரிக்கலாம். விடு பகுதி, இத்து சந்தி, இத்து வந்து இறந்த கால இடைநிலை, அன் வந்து சாரியை, ஐ வந்து முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. சென்ற பகுபத உறுப்பிலக்கணம். செல் இன் ப்ளஸ் இர் ப்ளஸ் ஆன்னு பிரிக்கலாம். செல் பகுதி, இல் இன்னானது வந்து விகாரம், இர் வந்து இறந்த கால இடைநிலை, ஆ வந்து பெயரெச்சு விகுதி. காலத்தச்சன் புணர்ச்சி விதி காண்க. காலம் ப்ளஸ் தச்சன் காலத்தச்சன். மவ்விரு ஒற்றொழிந்து உயிரிரு ஒப்பவும் என்ற விதிப்படி கால ப்ளஸ் தச்சன் அப்படின்னு வந்து வருது. வன்மைக்கு இனமா திரிபவும் ஆகும் அப்படின்ற விதிப்படி காலத்தச்சன் அப்படின்னு இணையுது. உழுது உழுது புணர்ச்சி விதி காண்க. உழுது ப்ளஸ் உழுது. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி வந்து உளுத் ப்ளஸ் உழுது அப்படின்னு மாறுது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி உழுது உழுது அப்படின்னு வந்து இணையுது. ஸோ நெக்ஸ்ட்டு பேரழகு புணர்ச்சி விதி காண்க. பெருமை ப்ளஸ் அழகு. பேரழகு வந்து பெருமை ப்ளஸ் அழகுன்னு பிரிக்கலாம். ஈறுபோதல் விதிப்படி இந்த மை போயிட்டு பெரு ப்ளஸ் அழகு அப்படின்னு வந்து மாறுது. ஆதி நீட்டல் விதிப்படி பார்த்திங்கன்னா பெருன்றது பேரு ப்ளஸ் அழகுன்னு வந்து மாறுது. இணையவும் அப்படின்ற விதிப்படி பேர் ப்ளஸ் அழகு உகரம் கெட்டது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி பேரழகு அப்படின்னு வந்து மாறுது. ஸோ எத்தனை விதி வந்து வேலை செய்யுதுன்னு பாருங்கள். தமிழின் முதல் பா வடிவ நாடக நூல் எது அப்படின்னா மனோன்மணியம். தமிழின் முதல் பா வடிவ நாடக நூல் வந்து மனோன்மணியம். ஆங்கிலத்தில் ரகசிய வழி என்ற நூலை எழுதியவர் வந்து லிட்டன் பிரபு. ஆங்கிலத்தில் ரகசிய வழி என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா லிட்டன் பிரபு.
1891இல் ரகசிய வழி என்ற நூலை தழுவி மனோன்மணியத்தை இயற்றியவர் யாருன்னா பேராசிரியர் சுந்தரனார். 1891இல் ரகசிய வழி என்ற நூலை தழுவி மனோன்மணியத்தை இயற்றியவர் பேராசிரியர் சுந்தரனார். மனோன்மணியம் எப்பாவகையால் பாடப்பட்டது? இது ஒரு கொஷினாக கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆசிரியப்பா. மனோன்மணியம் எப்பாவகையால் பாடப்பட்டது? ஆசிரியப்பா. மனோன்மணியம் எத்தனை அங்கங்களையும் களங்களையும் கொண்டுள்ளது? 5 அங்கம் 20 களங்களை கொண்டுள்ளது. மனோன்மணியம் 5 அங்கங்களையும் 20 களங்களையும் கொண்டுள்ளது. மனோன்மணியத்தில் இடம்பெற்றுள்ள கிளை கதை எது அப்படின்னா சிவகாமியின் சரிதம். மனோன்மணியத்தில் இடம்பெற்றுள்ள கிளை கதை வந்து சிவகாமியின் சரிதம். பேராசிரியர் சுந்தரனார் பிறந்த ஆலப்புழை எங்கு அமைந்துள்ளது? எங்குனா திருவிதாங்கூர். பேராசிரியர் சுந்தரனார் பிறந்த ஆலப்புழை எங்கு அமைந்துள்ளது? திருவிதாங்கூர். மனோன்மணியம் பே சுந்தரனார் பிறந்த ஆண்டு 1855. மனோன்மணியம் பே சுந்தரனார் பிறந்த ஆண்டு 1855. திருவனந்தபுரம் அரசு கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணியாற்றியவர் யார்னா சுந்தரனார். திருவனந்தபுரம் அரசு கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணியாற்றியவர் வந்து சுந்தரனார். மனோன்மணியம் பே சுந்தரனாருக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது அப்படின்னா சென்னை பல்கலைக்கழகம். மனோன்மணியம் பே சுந்தரனாருக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் வந்து சென்னை பல்கலைக்கழகம். தமிழக அரசு சுந்தரனார் பெயரில் பல்கலைக்கழகத்தை எம்மாவட்டத்தில் நிறுவியுள்ளது? திருநெல்வேலி மாவட்டம். தமிழக அரசு சுந்தரனார் பெயரில் பல்கலைக்கழகத்தை திருநெல்வேலி மாவட்டத்தில் நிறுவியுள்ளது. ஸோ நெக்ஸ்ட் வந்து செவ்வி நர்த்தகி நடராஜ். நர்த்தகி நடராஜின் சொந்த ஊரான அனுப்பநாடி எம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது? மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நர்த்தகி நடராஜின் சொந்த ஊரான அனுப்பநாடி எம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது? மதுரை மாவட்டம். நர்த்தகி நடராஜ் தோழியின் பெயர் என்ன அப்படின்னா சக்தி. நர்த்தகி நடராஜ் தோழியின் பெயர் வந்து சக்தி. நர்த்தகி நடராஜ் இளமையில் யாருடைய நடனத்தால் ஈர்க்கப்பட்டார்? வைஜெயந்தி மாலா. நர்த்தகி நடராஜ் இளமையில் யாருடைய நடனத்தால் ஈர்க்கப்பட்டார்? வைஜெயந்தி மாலா. நடராஜுக்கு பரதம் கற்றுக் கொடுத்து நர்த்தகி என்று பெயர் சூட்டியவர் யார் அப்படின்னா தஞ்சை கிட்டப்பா. நடராஜுக்கு பரதம் கற்றுக் கொடுத்து நர்த்தகி என்ற பெயர் சூட்டியவர் வந்து தஞ்சை கிட்டப்பா. திருநங்கை இருந்ததற்கான சான்று எந்த நூலில் இருக்கிறது? தொல்காப்பியம். திருநங்கையர் இருந்ததற்கான சான்று எந்த நூலில் இருக்கிறது? தொல்காப்பியம். 11 வகையான ஆடற்கலைகள் பற்றிய குறிப்பு இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரம். 11 வகையான ஆடற்கலைகள் பற்றிய குறிப்பு இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரம்.
11 வகையான ஆடற் கலைகளில் முக்கியமானது வந்து வேளிர் ஆடல். 11 வகையான ஆடற் கலைகளில் முக்கியமானது வேளிர் ஆடல். நர்த்தகி நடராஜன் ஜப்பானில் எந்த பாடல்களை பரதமாக நிகழ்த்தினார்? திருவாசகம், தேவாரம். நர்த்தகி நடராஜன் ஜப்பானில் எந்த பாடல்களை பரதமாக நிகழ்த்தினார்? திருவாசகம், தேவாரம். நர்த்தகி நடராஜன் பெற்ற விருதுகள்: தமிழக அரசின் கலைமாமணி விருது, இந்திய அரசின் சங்கீத நாடக அகாடமி விருது, இந்திய அரசு தொலைக்காட்சியின் ஏ கிரேடு கலைஞர் விருது, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் சிறந்த கலைஞர் விருது, பெரியார் பல்கலைக்கழகத்தின் மதிப்புறு முனைவர் பட்டம். தாமரை நெஞ்சம் என்ற நூலை எழுதியவர் வந்து அகிலன். தாமரை நெஞ்சம் என்ற நூலை எழுதியவர் வந்து அகிலன். வெள்ளியம்பலம் என்ற அறக்கட்டளையை நடத்தி வருபவர் வந்து நர்த்தகி நடராஜ். வெள்ளியம்பலம் என்ற அறக்கட்டளையை நடத்தி வருபவர் வந்து நர்த்தகி நடராஜ். திருநங்கை என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் வந்து நர்த்தகி நடராஜ். திருநங்கை என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் நர்த்தகி நடராஜ். இந்தியாவில் முதன் முதலில் கடவுச்சீட்டு பெற்ற திருநங்கை நர்த்தகி நடராஜ். இந்தியாவில் முதன் முதலில் கடவுச்சீட்டு பெற்ற திருநங்கை வந்து நர்த்தகி நடராஜ். இந்தியாவில் முதன் முதலில் தேசிய விருது பெற்ற திருநங்கை வந்து நர்த்தகி நடராஜ். இந்தியாவில் முதன் முதலில் தேசிய விருது பெற்ற திருநங்கை வந்து நர்த்தகி நடராஜ். இந்தியாவில் முதன் முதலில் மதிப்புறு முனைவர் பட்டம் பெற்ற திருநங்கை வந்து நர்த்தகி நடராஜ். இந்தியாவில் முதன் முதலில் மதிப்புறு முனைவர் பட்டம் பெற்ற திருநங்கை வந்து நர்த்தகி நடராஜ். இந்தியாவின் முதல் திருநங்கை காவல் உதவி ஆய்வாளர் பிரித்திகா யாஷினி எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? எந்த மாவட்டம் அப்படின்னா சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். இந்தியாவின் முதல் திருநங்கை காவல் உதவி ஆய்வாளர் பிரித்திகா யாஷினி எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். லோக் அதாலத் நீதிபதியாக முதன்முறையாக நியமிக்கப்பட்ட திருநங்கை ஜோயிதா மோண்டல் மாகி எம்மாநிலத்தை சேர்ந்தவர்? எந்த மாநிலம் அப்படின்னா மேற்கு வங்காள மாநிலத்தை சேர்ந்தவர். லோக் அதாலத் நீதிபதியாக முதன்முறையாக நியமிக்கப்பட்ட திருநங்கை ஜோயிதா மோண்டல் மாகி எம்மாநிலத்தை சேர்ந்தவர்னா மேற்கு வங்காளம். தமிழ்நாட்டின் மூன்றாம் பாலின பிரிவில் பள்ளி படிப்பை முடிக்கும் முதலாம் மாணவர் வந்து தாரிகா பானு. தமிழ்நாட்டில் மூன்றாம் பாலின பிரிவில் பள்ளி படிப்பை முடிக்கும் முதலாம் மாணவர் வந்து தாரிகா பானு. மெய்த்திருத்த குறியீடுகளில் ஒரு 2-3 கொஷின் இருக்குது, அதை பார்த்துட்டு போயிடலாம். பாரதியார் கேலி சித்திரத்தை டேஸ் என்று குறிப்பார். எது அப்படின்னா விகட சித்திரம். பாரதியார் வந்து கேலி சித்திரத்தை விகட சித்திரம் என்று குறிப்பார். 74 பாருங்கள். சங்க காலத்தில் கற்பித்தல் பணியை டேஸ் போன்ற அமைப்புகள் செய்துள்ளன. மன்றம், சான்றோர் அவை, அரங்கூர் அவயம், சமணப்பள்ளி, பௌத்த பள்ளியும் வரும். ஸோ சங்க காலத்தில் கற்பித்தல் பணியை டேஸ் போன்ற அமைப்புகள் செய்துள்ளன. மன்றம், சான்றோர் அவை, அரங்கூர் அவயம், சமணப்பள்ளி.
தமிழ் எழுத்துக்களில் தமிழ் ஆண்டு, திங்கள், நாள் முதலியவற்றை முதன் முதலாக குறித்தவர் யார் அப்படின்னா பாரதியார். தமிழ் இதழ்களில் தமிழ் ஆண்டு, திங்கள், நாள் முதலியவற்றை முதன் முதலாக குறித்தவர் வந்து பாரதியார். கல்வியின் சிறப்பை கல்வி அழகே அழகு என கூறும் நூல் வந்து நாலடியார். கல்வியின் சிறப்பை கல்வி அழகே அழகு என கூறும் நூல் வந்து நாலடியார். புக் பேக் கொஷின்ஸ் 79. பூஜை, விஷயம், உபயோகம் என்பவை முறையே. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பூஜைனா வழிபாடு, விஷயம்னா செய்தி, உபயோகம் அப்படின்னா பயன்பாடு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. 80வது கொஷின், கூவும் குயிலும் கரையும் காகமும் தொடரில் இடம்பெற்ற மரபு எது அப்படின்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, இவை மூன்றும். பெயர் மரபு, வினை மரபு, ஒளி மரபு. கூவும் குயிலும் கரையும் காகமும் தொடரில் இடம்பெற்றுள்ள மரபு வந்து பெயர் மரபு, வினை மரபு, ஒளி மரபு. யாரே உனைப்போல் அனுதினம் உழைப்போர், இது எவர் மொழி? எவர் மொழி அப்படின்னா நடராஜன். யாரே உனைப்போல் அனுதினம் உழைப்போர், இது எவர் மொழி? நடராஜன். தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் எது அப்படின்னா மனோன்மணியம். தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் வந்து மனோன்மணியம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. இதில் சரியானது வந்து ஆப்ஷன் பி. இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன். இதுதான் வந்து சரியானது. நெக்ஸ்ட்டு சான்றோர் சித்திரம் திருவி கல்யாண சுந்தரனாரை பற்றி பார்க்கலாம். திருவி கல்யாண சுந்தரனார் வாழ்ந்த காலம் 1883 1953 வரை. பொறுமையை பூணுங்கள், பொறுமையின் ஆற்றலை உணருங்கள், உணர்ந்து உணர்வை நோக்குங்கள், நமது நாட்டை நோக்குங்கள் என்றவர் யார் அப்படின்னா திருவி கல்யாண சுந்தரனார். இது வந்து உணர்வை, பொறுமையை பூணுங்கள், பொறுமையின் ஆற்றலை உணருங்கள், உணர்ந்து உணர்வை நோக்குங்கள், நமது நாட்டை நோக்குங்கள் என்றவர் வந்து திருவி கல்யாண சுந்தரனார். இளமை விருந்து நூலில் தமிழனை கட்டுக்குள் அடக்காமல் செழுமையுரை செய்ய இளைஞர்களை அழைத்தவர் யாருன்னா திருவிக்கா. இளமை விருந்து நூலில் தமிழனை கட்டுக்குள் அடக்காமல் செழுமையுரை செய்ய இளைஞர்களை அழைத்தவர் வந்து திருவிக்கா. இளமை விருந்து என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா திருவிக்கா. இளமை விருந்து என்ற நூலை இயற்றியவர் வந்து திருவிக்கா. திருவிக்கா யாரிடம் தொடக்க கல்வி பயின்றார்? யாரிடம் அப்படின்னா தம் தந்தையிடம் வந்து தொடக்க கல்வி பயின்றார். திருவிக்கா வெஸ்லி பள்ளியில் படித்தபோது டேஸ் என்பவரிடம் தமிழ் கற்றார். யார் அப்படின்னா நா கதிரைவேலர். திருவிக்கா வெஸ்லி பள்ளியில் படித்தபோது நா கதிரைவேலர் என்பவரிடம் தமிழ் கற்றார்.
திருவிக்கா சைவ நூல்களை யாரிடம் கற்றார்? யாரிடம்னா மயிலை தணிகாசலம். திருவிக்கா சைவ நூல்களை யாரிடம் கற்றார்? மயிலை தணிகாசலம். தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் யாருன்னா திருவிக்கா. தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் வந்து திருவிக்கா. திருவிக்கா இயற்றிய நூல்கள்: பெண்ணின் பெருமை, முருகன் அல்லது அழகு, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், என் கடன் பணி செய்து கிடப்பதே, சைவத்திரவு, இந்தியாவும் விடுதலையும், புதுமை வேட்டல், திருக்குறள் விரிவுரை. திருவிக்கா இயற்றிய நூல்கள் வந்து பெண்ணின் பெருமை, முருகன் அல்லது அழகு, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், என் கடன் பணி செய்து கிடப்பதே, சைவத்திரவு, இந்தியாவும் விடுதலையும், புதுமை வேட்டல், திருக்குறள் விரிவுரை. சிறந்த மேடை பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் விளங்கியவர் யார் அப்படின்னா திருவிக்கா. சிறந்த மேடை பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் விளங்கியவர் வந்து திருவிக்கா. தேசபக்தன், நவசக்தி என்ற இதழ்களின் ஆசிரியராக இருந்தவர் வந்து திருவிக்கா. தேசபக்தன், நவசக்தி என்ற இதழ்களின் ஆசிரியராக இருந்தவர் வந்து திருவிக்கா. தமிழ் கவிஞர்களில் அரசியல் இயக்கங்களில் அதிகமான ஈடுபாடு கொண்டிருந்தவர் வந்து திருவிக்கா. தமிழ் கவிஞர்களில் அரசியல் இயக்கங்களில் அதிகமான ஈடுபாடு கொண்டிருந்தவர் வந்து திருவிக்கா. தொழிற்சங்கத்தை தோற்றுவித்து தொழிலாளர்களின் உரிமைக்கும் முன்னேற்றத்திற்கும் பாடுபட்டவர் யாருன்னா திருவிக்கா. தொழிற்சங்கத்தை தோற்றுவித்து தொழிலாளர்களின் உரிமைக்கும் முன்னேற்றத்திற்கும் பாடுபட்டவர் தான் திருவிக்கா. திருவிக்கா சென்னை ராயப்பேட்டையில் உள்ள எக்கல்லூரியில் தமிழ் தலைமை ஆசிரியராக பணியாற்றினார். எந்த கல்லூரினா வெஸ்லி கல்லூரி. திருவிக்கா சென்னை ராயப்பேட்டையில் உள்ள எக்கல்லூரி தலைமை தமிழாசிரியராக பணியாற்றினார்? வெஸ்லி கல்லூரி. இலக்கிய பயிற்சியும் இசை பயிற்சியும் பெற்றவர் தான் திருவிக்கா. இலக்கிய பயிற்சியும் இசை பயிற்சியும் பெற்றவர் வந்து திருவிக்கா. சங்கத்தமிழ் அனைத்தும் தா என்ற நூலின் ஆசிரியர் வந்து HG ரசூல். சங்கத்தமிழ் அனைத்தும் தா என்ற நூலின் ஆசிரியர் வந்து HG ரசூல். கலைச்சொல் அறிவோம். நாங்கூல் புழு எர்த்வாம், உலகமயமாக்கல் குளோபலைசேஷன், முனைவர் பட்டம் டாக்டர் ஆஃப் பிலோசபி, விழிப்புணர்வு அவேர்னஸ், பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு பாஸ்போர்ட், பொருள் முதல் வாதம் மெட்டீரியலிசம். 101வது கொஷின், கடைசி கொஷின். அறிவை விரிவு செய், மனைவியின் கடிதம், ரவீந்திரநாத் தாகூரின் சிறுகதைகள், மொழிபெயர்ப்பு வந்து தானா குமாரசாமி. ஒவ்வொரு புள்ளையும் பெயர் சொல்லி அழைப்பேன் யாருன்னா கவிஞர் இன்குலாப். நான் வித்யா லிவிங் ஸ்மைல் வித்யா. ஸோ வெற்றிகரமாக 11th standard வந்து முடிச்சிட்டோம். அடுத்து 12th standard வந்து பார்க்கலாம். Thank you.